கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். ஹல்லேலூயா. வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மளை கொடுப்பதற்காகவே உண்டு பண்ணியிருக்கிறார். இந்த வாரி இறைத்தான் என்கிற அந்த வார்த்தை விவசாய வார்த்தையாக இருக்கிறது. அதாவது விவசாயத்தில் எப்படி பண்ணுவாங்கன்னா, நெல்களை இப்படி இப்படி வீசுவாங்க, அள்ளி இப்படி வீசுவாங்க, களஞ்சியத்தில் அந்த மண்ணில் இப்படி வீசுவாங்க. அதாவது அப்படி வாரி இறைத்தான், அதாவது போடும்போது பூமியில் ஒரு மூடை தான் போடுவாங்க, ஆனால் அறுவடைக்கு பல லாரி வந்து நிற்கும். அந்த மாதிரி அவர்கள் வாரி இறைத்தார்கள், அப்படி அள்ளி வீசுவாங்க. அப்படி பூமியில் பெரிய பெரிய நிலத்துலலாம் எப்பவும் அந்த ஒவ்வொரு தானாக போட்டுட்டு இருக்க முடியாது, பூரா அள்ளி அள்ளி வீசுவாங்க. வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். அந்த மாதிரி ஒரு கொடுக்கிற தன்மையை தேவன் நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். நாம் சம்பாதிக்கிற பணம்னாலும் சரிதான், நம்முடைய தாளந்தனாலும் சரிதான், எல்லாமே கொடுக்கிறதற்காகவே உண்டு பண்ணியிருக்கிறார். ஏன்னா தேவன் அந்த தன்மை உடையவர். ஏனென்றால் அவருடைய சாயலில் நாம் உண்டு பண்ணியிருக்கிறார். ஆகையால் அவர் கொடுக்கிற தன்மை இருக்கிறார். வாரி இறைக்க கொடுக்கிற அந்த தன்மையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அது கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அது அந்த வாரி இறைக்கும் போது அது அவனுக்கும் பலன் கொடுக்கிறது. சில நேரங்கள் அதில் குருவிகள் பறவைகள்லாம் வந்து சாப்பிடும். அப்படிப்பட்டது அவன் அள்ளி வீசுறான், அதில் அவனுக்கு பல மடங்காக கிடைக்கிறது. கொஞ்சம் தான் வீசுவான், ஆனால் அவனுக்கு தேவன் அதிகமாக அறுவடையை அவனுக்கு கொடுக்கிறார். ஏனென்றால் அவன் வாரி இறைக்கிறான். அவன் தேவன் கொடுத்ததை ஆசீர்வாதத்தை அவன் அள்ளி வீசி எல்லாம் கொடுப்பதற்காகவே அவன் வீசுகிறான். தான் மட்டும் சாப்பிட்றதுக்கு இல்லை, மற்றவர்களுக்கும் கொடுக்கறதுக்காகவே அவன் அதை வாரி இறைக்கிறான். அந்த தான் அதனுடைய அர்த்தம். அவனுடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். இந்த மாதிரி செய்யும் பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே நோய் நொடி இருக்காது, குடும்பங்களிலே பிரச்சனை இருக்காது, சந்தோஷமாக இருக்கும், அவனுக்கு எந்த குறையும் இருக்காது. செல்வங்களில் எல்லாத்திலுமே அவன் மேன்மையாக இருப்பான். சென்ற விடமெல்லாம் அவனுக்கு சிறப்பு இருக்கும். குறைவில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வான், மனமகிழ்ச்சியாக இருப்பான். கர்த்தருக்குள் அவன் மகிழ்ந்து இருப்பான். எப்பொழுதும் கர்த்தரை துதித்து கொண்டே இருப்பான். அவனுக்கு ஒரு குறைவில்லாமல் தேவன் அவன் கூடவே நின்று எப்பொழுதும் மதில் போட்டு அவனை காத்து கொண்டே இருப்பார். ஏனென்றால் அவனுடைய தன்மை வாரி இறைக்கிற தன்மை.
இது தேவனுடைய ஸ்பாவத்திலிருந்து வருகிறது. அந்த வார்த்தை, தேவனுடைய அந்த ஸ்பாவம், கொடுக்கிற ஸ்பாவத்தை அவன் உடையவனாய் இருக்கும் பொழுது அவனுக்கு எப்பொழுது நீதி என்றென்றைக்கும் இருக்கும். அவன் எங்கு சென்றாலும் அவனை பார்க்கிறவர்களெல்லாம் எப்பொழுதும் கை தூக்கி கும்பிடுவார்கள். அந்த அளவுக்கு அவனுடைய அந்த கொடுக்கிற தன்மைக்கு அவன் வந்துவிட்டான். தேவனுடைய அந்த தன்மைக்கு அவன் வந்து விடும்போது அவன் எதையெல்லாம் கொடுக்கிறானோ அது அவனுக்கு பல மடங்கு, 1000 மடங்கு அவனுக்கு தேவன் கொடுக்கிறவர் கூட இருக்கிறார். இந்த மாதிரி தான் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி நாம் தியானித்து, கர்த்தர் உன்னை திரும்பவும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கிறது இதுதான். அவருடைய தன்மை என்ன, அவர் நம்மை எப்படி நேசிக்கிறார், நமக்கு எப்படி அவர் அருள் புரிகிறார், நமக்கு எப்படி அவர் இறங்குகிறார், இந்த மாதிரி காரியத்தில் தான் நாம் தியானிக்கிறோம். இன்று அவர் சொல்கிறார், நீ வாரி இறை அப்படின்னா உன்னுடைய சம்பளத்திலிருந்து நீங்கள் நினைக்கிறாங்க சிலவங்க சம்பளம் எடுத்தால் இது எனக்கு தான், கொடுக்கறதற்காகவே நீ சம்பாதிக்கிறாய். கொடு, பிள்ளைகளுக்கு கொடுக்குறியா, மனைவி கொடுக்குறியா, எல்லாமே கொடுத்து கொடுத்து வைக்கிறாய். ஏன்னா அதுக்கு பிள்ளைகளுக்கு படித்து கட்டுறது, ஃபீஸ் கட்டுறாங்க, மனைவி கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்கறதுக்காகவே நீ சம்பாதிக்கிறாய். அப்படி யோசித்து கொள்ள வேண்டும். நான் கொடுக்கறதற்காகவே சம்பாதிக்கிறேன், அது நான் மட்டும் வைத்துக் கொள்வதற்கு, நான் வாரி இறைக்கப் போகிறேன், எனக்கு குடும்பத்திற்குரிய எல்லா காரியத்தையும் நான் செய்வதற்கு வல்லவனாக இருக்கப் போகிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அதை செய்யும் பொழுது தேவன் உங்களுக்கு நீதி கொடுக்கிறார். நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்தில் உங்கள் அதை எப்படி கையாள வேண்டும் என்றும் அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். இந்த மாதிரி தன்மை உங்களுக்குள்ளே வைத்து அந்த இரக்கம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.